மக்கள் அனைவருக்கும் வணக்கம். திமுக மற்றும் பாமக கூட்டணி உறுதி, அதிகாரப்பூர்வமான தகவல் வெளியாகிருக்கும் மக்களே. இதனை பற்றி முழுமைக்கும் முழுமையாக தெரிந்து கொள்ள நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய வாடிக்கையாளராக இருந்தீர்கள் என்றால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாருங்கள் மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது திமுக கட்சி ஒரு மிகப்பெரிய கட்சி, உங்கள் அனைவருக்கும் தெரியும். போன்ற வருடத்திற்கு முன்பான வருடத்திற்கு 5 வருடத்திற்கு முன்பு வந்த சட்டப்பேரவைத் தேர்தலில் வென்ற கட்சி அதிக வாக்குகளுடன் இல்லாமல் அதிமுக திமுக என இரு கட்சிகளும் கம்பேர் பண்ணும்போது அதிமுக விட திமுக மிகப்பெரிய ஆதரவாளர்களை எட்டி வாக்காளர்களை எட்டி வந்து பார்த்திங்கன்னா போன்ற சட்டப்பேரவைத் தேர்தலில் ஜெயிச்சிருந்தார்கள். இதேபோல் இந்த தடவை ஜெயிப்பதற்கு ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா பாமக கட்சியுடன் கூட்டணி வந்து பார்த்திங்கன்னா உறுதி அளிச்சிருக்காங்க, அதுவும் அதிகாரப்பூர்வமாக. இதனையடுத்து என்னதான் அன்புமணிக்கு இதில் விருப்பம் இல்லாமல் விட்டாலும் ராமதாஸ் ஐயா அவர்களுக்காக வந்து பார்த்திங்கன்னா இக்கட்சியில் இணைந்து விட்டார். ஆனால் தவெகவில் இணைய போகிற தகவல்கள் நிறைய கசிந்திருந்தது. இதனையடுத்து பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏனென்றால் வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் திமுகவுடன் கூட்டணியை அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டாங்க. இன்னும் கூடிய விரைவில் அதற்கான அதிகாரப்பூர்வமான தகவல் வந்து பார்த்திங்கன்னா வெளியே வந்துடும். ஓகே மக்களே, அரசியலில் மிகப்பெரிய கட்சி அதிமுக திமுக கட்சி என கூறி வந்த நிலையில் இப்பொழுது புதிதாக வந்திருக்க கட்சி தான் தவெக கட்சி. அக்கட்சிக்கு ஆதரவாளர்கள் பெருகிக் கொண்டே இருக்கும் நிலையில் அனைத்து கட்சிகளிலும் இருந்தும் நாம் தமிழர் கட்சியாக இருந்தாலும் சரி, திமுக கட்சியாக இருந்தாலும் சரி, அதிமுக கட்சியாக இருந்தாலும் சரி, மூன்று கட்சிகளிலும் இருந்தும் பல நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கட்சியிலிருந்து தவெகவில் இணைந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். இதையடுத்து தவெக கூட்டணி சேராவிட்டாலும் இந்த அளவுக்கு ஆட்களை வைத்திருந்து அவர்கள் வரும் 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வாங்கன்றதை எதிர்பார்க்கலாம் மக்களே. இதனை அடுத்து அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆகையால் வரும் 2026 சட்டமன்ற தேர்தலை வெல்லப்போவது யார் என்ற கேள்விக்கு இன்னும் கூடிய விரைவில் பதில் கிடைச்சிவிடும். ஓகே மக்களே, நன்றி. அடுத்த வீடியோவில் அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். வணக்கம்.